ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 427, ஆல் போர்டு 7, மற்றது இடம் மாறிடுச்சு. 027 827 பாக்ஸ். ஏதாவது 6 நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ண சொன்னேன். 26 12 24 Mr. Thozha KN 553 draw number. A board 70, B board 72, support 1, C board 2 8. மறுபடியும் ஆல் போர்டில் 72 பாக்ஸ் 0 27 78, ரெண்டே நம்பர் பாக்ஸ். இந்த ரெண்டு நம்பர் மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. இதில் கண்டிப்பாக 2 டிஜிட் கண்டிப்பாக வந்து வரும். அப்படி இல்லைன்னா ஏபிசி 3 டிஜிட் கண்டிப்பாக வரும். ஏபிபிசி ஏசி 27 72 07 70 20 02 78 87 28 82 08 80 2 digit. ABC 0 72 78 0 22 28 772 78 22 28 box. Diamonds number post பாருங்கள்.